வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில உள்ள மூணு மற்றும் நாலாவது சம்ம பற்றி பார்ப்போம். மூன்றாவது சம், ஒரு மூன்றிலக்க எண்ணின் பத்தாம் இட மற்றும் நூறாம் இட இலக்கங்களை இடம் மாற்றுவதன் மூலம் கிடைக்கும் புதிய எண் கொடுக்கப்பட்ட எண்ணின் மும்மடங்கை விட ஐம்பத்தி நாலு அதிகம். கொடுக்கப்பட்ட எண்ணோடு நூத்தி தொண்ணூத்தி எட்டை கூட்டினால் இலக்கங்கள் இட வலப்பக்கமாக வரிசை மாறும். ஒன்றாம் இட இலக்கத்தை விட அதிகமுள்ள பத்தாம் இட இலக்கத்தின் இரு மடங்கு நூறாம் இட இலக்கத்தை விட அதிகமுள்ள பத்தாம் இட இலக்கத்திற்கு சமம் எனில் கொடுக்கப்பட்ட எண்ணை காண்க. என்ன கேள்வி? கொடுக்கப்பட்ட எண்ணை காண்க. கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு என்ன ஹிண்ட் கொடுத்திருக்காங்க? அது ஒரு மூன்றிலக்க எண். உதாரணத்துக்கு நானூத்தி ஐம்பத்தி ஏழு, இது போல அது ஒரு மூன்றிலக்க எண். அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? பத்தாம் இட மற்றும் நூறாம் இட இலக்கங்களை இடம் மாற்றுவதன் மூலம் கிடைக்கும் புதிய எண். சோ இப்படி கொடுத்திருந்தாங்கன்னா இந்த மூன்று இலக்க எண்ணை நம்ம எப்படி எடுத்துக்குவோம்? நாலு இன்ட்டு நூறு பிளஸ் அஞ்சு இன்ட்டு பத்து பிளஸ் ஏழு இன்ட்டு ஒன்று. இதுதான் நூறாம் இட இலக்கம், இது பத்தாம் இட இலக்கம், இது ஒன்றாம் இட இலக்கம். ஸோ நமக்கு என்னன்னு தெரியாது, இந்த இடத்துல என்னென்ன எண் இருக்குன்னு தெரியாது. ஸோ நம்ம நூறாம் இட இலக்கத்தை எக்ஸாவும் பத்தாம் இட இலக்கத்தை ஒய்யாவும் ஒன்றாம் இடம் இலக்கத்தை இசட்டாவும் எடுத்துக்குவோம். ஸோ கொடுக்கப்பட்ட எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த கொடுக்கப்பட்ட எண் ஒரு மூன்றிலக்க எண். அந்த மூன்றிலக்க எண்ணில நூறாம் இட இலக்கம், பத்தாம் இட இலக்கம், முதலாம் இடம் இலக்கம், இது தெரிஞ்சாதான் நம்ம அந்த எண்ணை கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த இலக்கங்களை முறையே எக்ஸ் ஒய் இசட்னு எடுத்துக்குவோம். ஸோ கொடுக்கப்பட்ட மூன்றிலக்க எண்ணை நூறு எக்ஸ் பிளஸ் பத்து ஒய் பிளஸ் இசட் எண்கன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது மூன்றிலக்க எண்ணின் பத்தாம் இடம் மற்றும் நூறாம் இட இலக்கங்களை இடம் மாற்றுவதன் மூலம் கிடைக்கும் புதிய எண். அதாவது பத்தாம் இடத்தையும் நூறாம் இடத்தையும் மாத்தும் போது கிடைக்கிற புதிய எண். அப்ப நூறு ஒய், நூறாவது இடம் பத்தாவது இடத்துக்கு மாறும், பத்தாவது இடம் நூறாவது இடத்துக்கு மாறும். அதாவது பத்தாம் இடம் மற்றும் நூறாம் இட இலக்கங்களை இடம் மாத்துறோம். சோ அப்ப நூறு ஒய் பிளஸ் பத்து எக்ஸ், இசட் அப்படியே தான் இருக்கு. கிடைக்கும் புதிய எண் கொடுக்கப்பட்ட எண்ணின், எது கொடுக்கப்பட்ட எண்? இதுதான் கொடுக்கப்பட்ட எண், நூறு எக்ஸ் பிளஸ் பத்து ஒய் பிளஸ் இசட். கொடுக்கப்பட்ட எண்ணின் மும்மடங்கை விட, கொடுக்கப்பட்ட எண்ணின் மும்மடங்கை விட ஐம்பத்தி நாலு அதிகம், ஐம்பத்தி நாலு அதிகம். கொடுக்கப்பட்ட எண்ணின் மும்மடங்கை விட ஐம்பத்தி நாலு, அதாவது கொடுக்கப்பட்ட எண்ணோட மும்மடங்கை விட ஐம்பத்தி நாலு அதிகமா இருக்கும். ஸோ இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணிக்கலாமா? அதாவது நூறாம் இட இலக்கத்தையும் பத்தாம் இட இலக்கத்தையும் மாற்றும் போது கிடைக்கிற புதிய எண் எப்படி இருக்கும்னா பழைய எண்ணின் மும்மடங்கை விட ஐம்பத்தி நாலு அதிகம், அதிகம்னால பிளஸ் ஐம்பத்தி நாலு. ஸோ இந்த சமன்பாட்டுல இருக்க மாறிகளை ஒரு பக்கமும் மாறிலியை ஒரு பக்கமும் எடுத்துட்டு வருவோம்.
ஸோ நூறு ஒய் பிளஸ் பத்து x plus z equal to மூணால பெருக்குனா முந்நூறு எக்ஸ் பிளஸ் முப்பது ஒய் பிளஸ் மூணு இசட் பிளஸ் ஐம்பத்தி நாலு. இந்த மூணை இந்த பிராக்கெட்ல இருக்கிற உறுப்புகளோட தான் பெருக்கணும், ஐம்பத்தி நாலோட பெருக்கிடக்கூடாது. அடுத்தது நூறு ஒய் பிளஸ் பத்து எக்ஸ் பிளஸ் இசட் மைனஸ் முந்நூறு எக்ஸ் மைனஸ் முப்பது ஒய் மைனஸ் மூணு இசட் ஈக்குவல் டு ஐம்பத்தி நாலு. ஸோ எக்ஸ் ஒய் இசட்டை ஒரு பக்கம் எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ சுருக்குவோம். மைனஸ் முந்நூறு எக்ஸ்ல பத்து எக்ஸ் போச்சுன்னா மைனஸ் இரநூத்தி தொண்ணூறு எக்ஸ். அடுத்தது மைனஸ் முப்பது ஒய் பிளஸ் நூறு ஒய், ஸோ பிளஸ் எழுபது ஒய். அடுத்தது இசட் மைனஸ் மூணு இசட், அப்போ மைனஸ் ரெண்டு இசட் ஈக்குவல் டு ஐம்பத்தி நாலு. அடுத்தது இங்க இருக்கிற அனைத்து எண்களையும் நம்மளால ரெண்டால வகுக்க முடியும். வகுக்கும்போது என்ன கிடைக்கும்? மைனஸ் ஒன்னு நாலு அஞ்சு நூத்தி நாற்பத்தஞ்சு எக்ஸ் பிளஸ் முப்பத்தஞ்சு y minus z equal to ரெண்டு ஏழு இருபத்தி ஏழு. இதை சமன்பாடு ஒன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது வேற என்ன கொடுத்திருக்காங்க? கொடுக்கப்பட்ட எண்ணோடு நூத்தி தொண்ணூத்தி எட்டை கூட்டினால் இலக்கங்கள் இட வல பக்கமாக வரிசை மாறும். கொடுக்கப்பட்ட எண் என்ன? இது. இதோட நூத்தி தொண்ணூத்தி எட்டை கூட்டினால் ஸோ நூறு எக்ஸ் பிளஸ் பத்து ஒய் பிளஸ் இசட், இதோட பிராக்கெட் கூட வேணாம், இதோட நூத்தி தொண்ணூத்தி எட்டை கூட்டினால் என்ன கிடைக்கும்னா இலக்கங்கள் இட வல பக்கமாக வரிசை மாறும். இங்க இலக்கங்கள் என்ன இருக்கு? இசட், இசட் இந்த பக்கம் வரும், எக்ஸ் இந்த பக்கம் போகும், ஒய் அங்கே தான் இருக்கும். ஏன்னா ஒய்யை மாத்த முடியாது, அது நடுவுல இருக்கு. ஸோ இலக்கங்கள் இட வல பக்கமாக மாறும். நூறு இசட் பிளஸ் பத்து ஒய் பிளஸ் எக்ஸ். நான் மறுபடியும் சொல்றேன், கொடுக்கப்பட்ட எண்ணோடு, இதுதான் கொடுக்கப்பட்ட எண், இதோட நூத்தி தொண்ணூத்தி எட்டை கூட்டினால், இந்த எண்ணோட நூத்தி தொண்ணூத்தி எட்டை கூட்டினால் நமக்கு என்ன கிடைக்கும்னா இலக்கங்கள், இலக்கங்கள் என்ன? இந்த இசட்ன்ற இலக்கம் எக்ஸுக்கு போகும், அதாவது இடமிருந்து வலம் போகும், வலம் இருந்து இடம் வரும். இந்த எக்ஸ் இசட்டுக்கு வரும், இசட்ன்ற இருக்க இடத்துக்கு வரும். இந்த ஒய் நடுவுல தான் இருக்கு, அங்கேயே தான் இருக்கும். அப்ப நூறு இசட் பிளஸ் பத்து ஒய் பிளஸ் எக்ஸா மாறும். ஸோ இந்த இடத்துலையும் மாறிகளை ஒரு பக்கமும் மாறிலிகளை ஒரு பக்கமும் எடுத்துட்டு வருவோம். நூறு எக்ஸ் பிளஸ் பத்து ஒய் பிளஸ் இசட் மைனஸ் நூறு இசட் மைனஸ் பத்து y minus x equal to நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இப்போ இதை சுருக்குவோம். நூறு எக்ஸ்ல எக்ஸ் போச்சுன்னா தொண்ணூத்தி ஒன்பது எக்ஸ், பத்து ஒய் மைனஸ் பத்து ஒய் ஜீரோ. அடுத்தது இசட் மைனஸ் நூறு இசட், அப்போ மைனஸ் தொண்ணூத்தி ஒன்பது இசட் ஈக்குவல் டு மைனஸ் நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இதை தொண்ணூத்தி ஒன்பதால நம்மளால வகுக்க முடியும். சுருக்க முடிஞ்சா சுருக்கி அந்த சமன்பாட்டை எழுதிக்குவோம்.
X minus Z equal to minus ரெண்டு. இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? ஒன்றாம் இட இலக்கத்தை விட, ஒன்றாம் இட இலக்கம் என்ன? Z. ஒன்றாம் இட இலக்கத்தை விட அதிகம் உள்ள பத்தாம் இட இலக்கத்தின் இரு மடங்கு. ஒன்றாம் இட இலக்கத்தை விட அதிகம் உள்ள பத்தாம் இட இலக்கம் ஒய். ஸோ அப்போ ஒய் மைனஸ் ஜெட்னு எழுதணும். இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒய்யில இருந்து இசட்டை கழிக்கும் போது கிடைக்கிற இரு மடங்கு. ஒன்றாம் இட இலக்கத்தை விட அதிகமுள்ள பத்தாம் இட இலக்கத்தின் இரு மடங்கு. அது எதற்கு சமமா இருக்கும்னா நூறாம் இட இலக்கத்தை விட, நூறாம் இட இலக்கம் என்ன? எக்ஸ். அதிகமுள்ள பத்தாம் இட இலக்கத்திற்கு சமம். நூறாம் இட இலக்கத்தை விட அதிகமுள்ள பத்தாம் இட இலக்கம் ஒய். அதிகம் எது இருக்கு? ஒய். அப்ப ஒய் மைனஸ் எக்ஸ் இதற்கு சமமா இருக்கும். நூறாம் இட இலக்கத்தை விட அதிகமுள்ள பத்தாம் இட இலக்கத்திற்கு சமம் சொல்றாங்க. அப்ப பெரிய எண்ண முதலையும் சிறியதை ரெண்டாவதும் எழுதிட்டு கழிக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், ஒன்றாம் இட இலக்கத்தை விட, ஒன்றாம் இட இலக்கம் எது? இசட். அதிகம் உள்ள பத்தாம் இட இலக்கம், இதை விட ஒய் அதிகமா இருக்கு பத்தாம் இட இலக்கம், இதோட இரு மடங்கு ரெண்டு பிராக்கெட்டுக்குள்ள ஒய் மைனஸ் இசட், இதோட இரு மடங்கானது எதற்கு சமமா இருக்கும்னா நூறாம் இட இலக்கம், நூறாம் இட இலக்கம் எக்ஸ், இதை விட அதிகம் உள்ள பத்தாம் இட இலக்கத்திற்கு சமமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த சமன்பாட்டுல பிராக்கெட்டுக்கு வெளியில இருக்க ரெண்டை பிராக்கெட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும். அப்ப ரெண்டு ஒய் மைனஸ் ரெண்டு இசட், இந்த மைனஸ் இந்த ஒய் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா minus Y plus X equal to zero. So இதை எப்படி எழுதலாம்? எக்ஸ் ரெண்டு Y minus Y plus Y minus ரெண்டு இசட் ஈக்குவல் டு ஜீரோ. இதை சமன்பாடு மூணுன்னு எடுத்துப்போம். இந்த மூன்று சமன்பாடுகளையும் தீர்க்கும் போது நமக்கு எக்ஸ் மற்றும் இந்த மூன்று சமன்பாடுகளை தீர்க்கும் போது நமக்கு எக்ஸ், ஒய் மற்றும் இசட்டோட மதிப்பு தெரிய வரும். இந்த மதிப்புகள் தெரிஞ்சா அந்த மூன்று இலக்க எண் என்னன்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்ப இந்த மூன்று சமன்பாடுகளையும் பார்ப்போம். இந்த மூன்று சமன்பாடுகள்ல ரெண்டாவது சமன்பாடு எக்ஸ் மற்றும் இசட் மாறிகள்ல அமைந்த சமன்பாடு. சோ இந்த முதல் மற்றும் மூன்றாம் சமன்பாடுகள்ல இருக்கிற ஒய்யை நீக்கும் போது நமக்கு எக்ஸ் மற்றும் இசட்டில் அமைந்த சமன்பாடு கிடைக்கும். சோ அந்த சமன்பாடையும் இந்த சமன்பாடையும் எடுத்துக்கும் போது நமக்கு எக்ஸ் அல்லது இசட்டோட மதிப்பு கிடைக்க வரும். இந்த ரெண்டு சமன்பாடுகள்ல இருந்து ஒய்யை நீக்கணும்னா இங்கே முப்பத்தி அஞ்சு ஒய்ன்னு இருக்கு. ஸோ இங்கேயும் முப்பத்தஞ்சு, இந்த ஈக்குவேஷனையும் நம்ம முப்பத்தி அஞ்சால பெருக்கணும். இங்கே குறி பிளஸ், இங்கேயும் குறி ஒய்க்கு பிளஸ். ஸோ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் கழிக்கணும். அதாவது முதலாவது சமன்பாடுல இருந்து இரண்டாவது சமன்பாடை முப்பத்தஞ்சால பெருக்குனதுக்கு அப்புறம் கழிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் முதல் சமன்பாட்டை எழுதிக்குவோம். மைனஸ் நூத்தி நாற்பத்தி அஞ்சு எக்ஸ் பிளஸ் முப்பத்தி அஞ்சு Y minus Z equal to இருபத்தி ஏழு. அடுத்தது மூன்றாவது சமன்பாட்டை முப்பத்தஞ்சால பெருக்கணும். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி அஞ்சு எக்ஸ் பிளஸ் முப்பத்தி அஞ்சு ஒய் மைனஸ் ரெண்டை முப்பத்தி அஞ்சால பெருக்கும்போது எழுபது இசட் ஈக்குவல் டு ஜீரோ முப்பத்தஞ்சால பெருக்கினாலும் ஜீரோ தான். கழிக்கணும். ஸோ கீழே இருக்கிற குறிகளை மாற்றணும். கழிச்சாதான் நமக்கு இந்த ஒய்ன்ற டேர்ம் நீங்கும். மைனஸ் நூற்றி நாற்பத்தி அஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு, ஸோ ஜீரோ எட்டு ஒன்று மைனஸ் நூற்றி எண்பது எக்ஸ் ஜீரோ ஆயிரும். அடுத்தது பிளஸ் எழுபது Z minus Z, so plus அறுபத்தி ஒன்பது இசட். மேல என்ன இருக்கு? இருபத்தி ஏழு. இப்போ இதை சமன்பாடு நாலுன்னு எடுத்துக்குவோம். இப்போ இந்த சமன்பாடும் இந்த சமன்பாடு எக்ஸ் இசட் மாறிகள் அமைந்த சமன்பாடு. ஸோ இந்த ரெண்டு சமன்பாடுகளை பயன்படுத்தி எக்ஸ் அல்லது இசட்டோட மதிப்பை கண்டுபிடிப்போம். இந்த இடத்துல மைனஸ் இசட்ன்னு இருக்கு, இங்க பிளஸ் அறுபத்தி ஒன்பது இசட்ன்னு இருக்கு. ஸோ இந்த ரெண்டாவது சமன்பாட்டை நம்ம அறுபத்தி ஒன்பதால பெருக்கும். அறுபத்தொன்பதால பெருக்கிட்டு இந்த ரெண்டு சமன்பாடுகளை கூட்டும் போது, ஏன்னா இங்க இசட்டோட குறி பிளஸ், இங்க இசட் இருக்கிறதோட குறி மைனஸ். ஸோ ரெண்டு சமன்பாடுகளை கூட்டும் போது நமக்கு இசட்ன்ற டேர்ம் நீங்கிட்டு எக்ஸோட மதிப்பு தெரிய வரும். ஸோ ரெண்டாவது சமன்பாட்டை அறுபத்தொன்பதால பெருக்குனா அறுபத்தி ஒன்பது எக்ஸ் மைனஸ் அறுபத்தி ஒன்பது இசட் மைனஸ் நூத்தி முப்பத்தி எட்டு. அடுத்தது நாலாவது சமன்பாடு என்ன? மைனஸ் நூத்தி எண்பது எக்ஸ் அடுத்தது பிளஸ் அறுபத்தி ஒன்பது இசட் ஈக்குவல் டு இருபத்தி ஏழு. ரெண்டையும் கூட்டுறோம். ஸோ குறியெல்லாம் மாற்ற வேண்டாம், இது கேன்சல் ஆயிரும். மைனஸ் நூத்தி எண்பது எக்ஸ்ல அறுபத்தி ஒன்பது எக்ஸ் போச்சுன்னா மைனஸ் நூத்தி பதினொன்னு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நூத்தி முப்பத்தி எட்டு இருபத்தி ஏழு. ஸோ கழிக்கும் போது நமக்கு ஸோ இதுல இருந்து எக்ஸோட மதிப்பு நமக்கு என்னன்னு கிடைக்கும்? எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நூத்தி பதினொன்னு பை மைனஸ் நூத்தி பதினொன்னு. ஸோ ஈக்குவல் டு ஒன்னு. எக்ஸோட மதிப்பு ஒன்னு. இந்த எக்ஸோட மதிப்பை எடுத்துட்டு வந்து சமன்பாடு ரெண்டு அல்லது நாலு, நான் இந்த இடத்துல சமன்பாடு ரெண்டு எளிமையா இருக்கு, அதனால ரெண்டுல பிரதியிடுறேன். பிரதியிடும் போது எனக்கு இசட்டோட மதிப்பு தெரிய வரும். ஸோ இந்த எக்ஸ் இசட் இந்த ரெண்டு மதிப்பையும் எடுத்துட்டு வந்து சமன்பாடு ஒன்னு அல்லது சமன்பாடு மூணுல பிரதியிடும் போது நமக்கு ஒய்யோட மதிப்பும் தெரிய வரும். So therefore x equal to one. இந்த எக்ஸோட மதிப்பை சமன்பாடு ரெண்டுல பிரதியிடுவோம். சமன்பாடு ரெண்டு என்ன? X minus Z. அப்போ ஒன்னு minus z equal to minus ரெண்டு. ஸோ அப்போ இசட்டோட மதிப்பு minus z equal to minus ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு. ரெண்டு பக்கம் மைனஸ் இருக்கு. ஸோ மைனஸ் கேன்சல் ஆயிருச்சுன்னா இசட்டோட மதிப்பு மூணுன்னு கிடைக்கும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று, இசட் ஈக்குவல் டு மூணு சமன்பாடு மூணில் பிரதியிட, ஏன்னா சமன்பாடு மூணு எளிமையா இருக்கு. பிரதியிடும் போது நமக்கு ஒய்யோட மதிப்பு தெரிய வரும். ஸோ சமன்பாடு மூணு என்ன? எக்ஸ் பிளஸ் ஒய், எக்ஸோட மதிப்பு ஒன்று, ஒய்யோட மதிப்பு தெரியாது, மைனஸ் ரெண்டு இசட். அப்போ மைனஸ் ரெண்டு இன்டூ மூணு ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஆறு பிளஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு. மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டுக்கு அடுத்து போச்சுன்னா பிளஸ் அஞ்சா மாறும். ஸோ ஒய்யோட மதிப்பு அஞ்சு. ஸோ எக்ஸ் ஒய் இசட்டோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஆனா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? கொடுக்கப்பட்ட மூன்றிலக்க எண்ணை கண்டுபிடிக்கணும். இப்ப இந்த இடத்துல வந்து எக்ஸ் ஒய் இசட்டோட மதிப்பை பிரதியிடும் போது நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்றிலக்க எண், அதாவது கேட்கப்பட்ட கேள்விக்கான விடை கிடைக்கும். ஸோ கொடுக்கப்பட்ட மூன்றிலக்க எண் நூறு இன்ட்டு எக்ஸோட மதிப்பு ஒன்று பிளஸ் பத்து இன்ட்டு ஒய்யோட மதிப்பு என்ன? அஞ்சு பிளஸ் இசட்டோட மதிப்பு என்ன? மூணு. ஸோ கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? நூறு பிளஸ் பத் ஐம்பது பத்து இன்ட்டு அஞ்சு ஐம்பது, ஐம்பது பிளஸ் மூணு, ஸோ நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ கேட்கப்பட்ட கேள்விக்கான விடை நூற்றி ஐம்பத்தி மூணு. கொடுக்கப்பட்ட மூன்றிலக்க எண் நூற்றி ஐம்பத்தி மூணு. நாலாவது சம் எக்ஸ் ஒய் பிராக்கெட்டுக்குள்ள k square plus one plus k into பிராக்கெட்டுக்குள்ள x square plus y square மற்றும் எக்ஸ் ஒய் பிராக்கெட்டுக்குள்ள கே ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு பிளஸ் கே பிராக்கெட்டுக்குள்ள x square minus y square ஆகியவற்றின் மீச்சிமா காண்கன்னு கேட்டிருக்காங்க. பொதுவா இரு எண்களுக்கு மீச்சிமா கண்டுபிடிக்க சொன்னா நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? இப்ப இந்த ஆறை காரணிப்படுத்தினா நமக்கு என்ன கிடைக்கும்? அதே போல இருபத்தி ஒன்னை காரணிப்படுத்தினா ஆறு மற்றும் இருபத்தொன்னோட மீச்சிமா எப்படி இருக்கும்? இந்த ரெண்டு எண்கள்லையும் பொதுவா இருக்கிற எண்ணை ஒரு தடவை எழுதுவோம், பொதுவா இல்லாத உறுப்பை ஒரு தடவை எழுதுவோம். ஸோ அதே போலதான் இங்கேயும் இதற்கு மீச்சிமா கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் இந்த பிராக்கெட்டுக்கு வெளியில இருக்கிற எக்ஸ் ஒய்யை பிராக்கெட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து பெருக்குவோம். அதே போல இந்த கேயை பிராக்கெட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து பெருக்குவோம். ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை நீக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மீச்சிமா கண்டுபிடிக்கணும். So first x y k square plus ஒன்னு plus k x square plus y square. இப்போ எக்ஸ் ஒய்யை உள்ள எடுத்துட்டு வந்து பெருக்குனா x y k square plus x y plus k x square plus k y square. அடுத்தது இந்த எக்ஸ் ஒய் கே ஸ்கொயர் இந்த கே ஸ்கொயர் இது ரெண்டுல இருந்து பொதுவா என்ன வெளியில எடுக்கலாம்? கே ஒய்யை பொதுவா எடுக்கலாம். கே ஒய்யை பொதுவா எடுத்துட்டா இங்க என்ன எழுதுவோம்? கே எக்ஸ் பெருக்கும்போது நமக்கு எக்ஸ் ஒய் கே ஸ்கொயர் கிடைக்கும். பிளஸ் நம்ம கே ஒய்யை பொதுவா வெளியில எடுத்துரும். அப்ப உள்ள என்ன எழுதுவோம்? ஒய். அடுத்தது இந்த ரெண்டு டேர்ம்ல இருந்து பொதுவா என்ன எடுக்க முடியும்? பிளஸ் இந்த ரெண்டு டேர்ம்ல இருந்து நம்மளால பொதுவா எக்ஸை வெளியில எடுக்க முடியும். வெளியில எடுத்துட்டா உள்ள ஒய் பிளஸ் கேஎக்ஸ். ஸோ இந்த கேஎக்ஸ் பிளஸ் ஒய்யையும் இந்த கேஎக்ஸ் பிளஸ் ஒய்யையும் நம்ம ஒரு தடவை பொதுவா வெளியில எழுதிக்கலாமா? எழுதிட்டா இங்க என்ன இருக்கு? இதை பொதுவா வெளியில எடுத்தாச்சு. அப்ப இங்க என்ன இருக்கு? கே ஒய். இதை பொதுவா வெளியில எழு எழுதியாச்சு. அப்ப இங்க என்ன இருக்கு? பிளஸ் எக்ஸ் எழுதிக்கலாமா? ஸோ நான் ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ் ஒய்யை உள்ள எடுத்துட்டு வந்து பெருக்கிறேன். அதே போல இந்த கேயை உள்ள எடுத்துட்டு வந்து பெருக்கிறேன். அடுத்தது அடுத்தடுத்த இந்த இரு டேர்மை விட்டுட்டு, ஏன்னா இந்த இரு டேர்ம்லையும் பொதுவாக எடுத்தோம்னா மறுபடியும் இதுதான் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு டேர்மை விட்டுட்டு இந்த ரெண்டு டேர்மையும் எடுத்துக்குவோம், இந்த ரெண்டு டேர்மையும் எடுத்துக்குவோம். இது ரெண்டுல இருந்து பொதுவாக என்ன வெளியில எடுக்க முடியும்னு பார்ப்போம். அடுத்தது இது ரெண்டுலையுமே பொதுவாக k x plus y k x plus y இருக்கு. ஸோ அந்த கேஎக்ஸ் பிளஸ் ஒய்யை ஒரு தடவை எழுதிக்குவோம் இன்டு கேஒய் பிளஸ் எக்ஸ். இப்போ அடுத்த டேர்ம் எடுத்துக்குவோம்.
X Y K square minus ஒன்று plus K X square minus Y square. First X ஒய்யால் K square one minus ஒன்னை பெருக்கும். X Y K square minus X Y plus K X square minus K Y square. இப்போ இந்த ரெண்டு டேர்மும் விட்டுட்டு, ஏன்னா இந்த ரெண்டு டேர்ம்ல பொதுவாக எடுத்தோம்னா மறுபடியும் இந்த டேர்ம் தான் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு டேர்மை விட்டுட்டு இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் எடுத்துக்குவோம். பொதுவாக என்ன வெளியில எடுக்க முடியும்னு பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டு டேர்ம்ல இருந்து நம்மளால கே ஒய்யை பொதுவாக எடுக்க முடியும். கே ஒய் கே ஒய்யை பொதுவாக எடுத்தாச்சுன்னா இங்கே கே எக்ஸ் மைனஸ் கே ஒய்யை பொதுவாக எடுத்தாச்சு. அப்போ உள்ள ஒய்ன்னு எழுதும். நீங்க இந்த ரெண்டு டேர்மும் விட்டுறணும். ஏன்னா இந்த ரெண்டு டேர்ம்ல பொதுவாக எடுத்தோம்னா உங்களுக்கு இதுதான் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு டேர்மை விட்டுட்டு ஒன்று இதையும் இதையும் அல்லது இதையும் இதையும் எடுத்துட்டு பொதுவாக என்ன வெளியில எடுக்க முடியுமோ பார்க்கலாம், பார்த்து எடுக்கலாம். ஸோ நான் இந்த ரெண்டு டேர்மையும் யூஸ் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த ரெண்டு டேர்ம்ல இருந்து பொதுவாக என்ன எடுக்கலாம்? பொதுவாக பிளஸ் எக்ஸை நான் இங்கே எடுக்கிறேன். எடுத்தேன்னா உள்ள என்ன எழுதுவேன்? Minus Y plus K X. So இங்கேயும் கேஎக்ஸ் மைனஸ் ஒய் இருக்கு, இங்கேயும் கேஎக்ஸ் மைனஸ் ஒய் இருக்கு. அப்ப இந்த கேஎக்ஸ் மைனஸ் ஒய்யை ஒரு தடவை பொதுவாக வெளியில எடுப்போம். ஸோ இதை பொதுவாக வெளியில எடுத்தாச்சு. இதை பொதுவாக எடுத்தாச்சுன்னா இங்க என்ன இருக்கு? கேஒய். இதை பொதுவாக எடுத்தாச்சு. அப்ப பிளஸ் எக்ஸ். நான் இந்த ரெண்டு டேர்ம்ல பொதுவான உறுப்பையும் அதற்கடுத்து இந்த ரெண்டு டேர்ம்ல பொதுவான உறுப்பையும் எடுத்து எழுதினேன். நீங்க இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் மற்றும் இந்த டேர்ம் இந்த டேர்ம் இதை யூஸ் பண்ணியும் நீங்க எழுதலாம். ஸோ இப்ப இந்த ரெண்டு டேர்மோட மீச்சியமா எப்படி இருக்கும்? இங்கேயும் இங்கேயும் என்ன பொதுவா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இங்கே கே ஒய் பிளஸ் எக்ஸ் இருக்கு, இங்கேயும் கே ஒய் பிளஸ் எக்ஸ் இருக்கு. அதை ஒரு தடவை எழுதிக்கோங்க. ரெண்டு இடத்துலையும் பொதுவா இருக்கு. ஸோ ஒரு தடவை எழுதிக்கோங்க. அடுத்தது இங்கே கே எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்கு, இங்கே இல்லை. ஸோ அதை ஒரு தடவை எழுதிக்கோங்க, கே எக்ஸ் பிளஸ் ஒய். இங்கே கே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்கு, அதையும் எழுதிக்கோங்க. இந்த இரண்டு இடத்துலையும் பொதுவா இருக்கிறத ஒரு தடவையும் பொதுவா இல்லாததையும் எழுதிக்கணும். அடுத்தது இது ரெண்டும் எப்படி இருக்கு? A plus B into A minus B வடிவத்துல இருக்கா? ஸோ நம்ம ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்ன்ற வடிவத்துல எழுதலாமா? ஃபர்ஸ்ட் இங்க இருக்கிற கே ஒய் பிளஸ் எக்ஸ் எழுதிக்குவோம். அடுத்தது A plus B A minus B வடிவத்துல இருக்கு. அப்ப A square minus B square. A ஸ்கொயரா இருந்துச்சுன்னா கே எக்ஸ், ஏ இருக்கிற இடத்துல கே எக்ஸ் இருக்கு. ஏ ஸ்கொயர் மைனஸ் பி இருக்கிற இடத்துல ஒய் இருக்கு. ஸோ அப்ப K Y plus X into K square X square minus Y square. இந்த ஸ்கொயரை உள்ள எடுத்துட்டு வந்து எழுதும்போது கே ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயரா மாறும். ஸோ இது ரெண்டோட மீச்சிமா K Y plus X into K square X square minus Y square. புக்ல உங்களுக்கு எக்ஸ் பிளஸ் கே ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா எப்பவுமே எக்ஸ் டேர்மை ஃபர்ஸ்ட் எழுதுவோம், ஒய் டேர்மை செகண்ட் எழுதுவோம். ஸோ இப்படியும் எழுதலாம், இந்த மாதிரியும் எழுதலாம் ஆன்சர்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.